ஏழையின் காதல். பழகிக் கொண்டிருப்பவனுக்கு என்னின் பாவக்கதை. விருப்பம் இருப்பினும் சிறிது செவிகொடு, சுருக்கமாய் சொல்லிவிடுகிறேன். என் மீதும் காதல் கொண்டதாய் சொல்பவனே, முதலில் என்னை பற்றிய அறிதல்கள் கொள். வறுமையிலும் எனது வனப்பென்பது பிரமன் தந்தது. இல்லாத குறை தெரியாமல் இருக்க எல்லா நிறையும் இருப்பது போல் என் தோற்றம். பகல் கனவு காணாதே, நான் ஒரு வெற்று பாவாடை சொர்க்கம், அவ்வளவுதான். இந்த விடலை பருவம் தந்த உடலைத் தவிர எனக்கென்று வேறு எதுவுமில்லை. இளமை தந்த உடல் மட்டுமே சொத்து, ஆபரணம் என்பதே கிடையாது. தங்கத்தில் ஒரு ஜோடி மூக்குத்தி மட்டும் உண்டு, அதுவும் அடகு கடையில். கை, கழுத்து, செவி, கால்களில் இருப்பது கவரிங் நகைகள் என்பதை கவனத்தில் இருத்து. நிலபுலன்கள் இருப்பதாக நினையாதே. 9 புலன்கள் மட்டுமே என் தேகத்தில். உயிர் உடலில் இருப்பது போல் இப்போது நான் இருப்பது காலி செய்யும் காலமறியாத சிறியதொரு வாடகை வீட்டில். தாய் தந்தைக்கு தினக்கூலி வேலை, தம்பி செய்வதோ ஊருக்குள் காலி வேலை. கையில் உள்ள கைபேசி பழையது, கவர் புதியது. என் நல்ல நேரம் காட்டாத கைக்கடிகாரம் தோழி தந்தது. ஆடைகள், உள்ளாடைகள், அழகு சாதனங்கள் மற்றும் ஒற்றை ரோஜாக்கள் வாங்குவதெல்லாம் அரசாங்கம் தருகிற 1000 ரூபாய் காசில்தான். நான் வெற்று வசீகரத்தில் வடம் வருகிறேன். நீ விரும்பினால் என் புற அழகை மட்டும் கொள்ளையடிக்கலாம். இன்றைய வனப்பில் இருக்கிற பின்னாளின் பிணப்பு நான். இனியும் என் வாடை பிடித்திருந்தால் தடையில்லை, எமை சுவாசித்துக்கொள். என்னில் இருப்பது வெறும் வெள்ளைத்தோல். இதற்காகவா நீ விலை போய்விட்டாய்? இத்தனை சொன்ன பிறகும் எல்லையில்லா காதல், எல்லையில்லா அன்புகள் என் மீது வருகிறது என்றால் இனி எனக்கும் சம்மதமே. எனது உடம்பிலும் காதல் ஹார்மோன்கள் சுரக்காமலா இருக்கும். ஆசைகள் மறைத்த இந்த வயதில் ஈர்ப்பு என்பது எனக்கு மட்டும் இருக்காதா என்ன? வா, என்ன செய்வது, காதலித்து தொலைப்போம். நன்றி.